Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து பகவத்கீதையில ஒரு முக்கியமான பதத்திற்கான ஒரு நிகழ்வு, ஒரு உண்மையான நிகழ்வு பற்றி நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணி. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில 5வது அத்தியாயத்துல கடைசி பதத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, போக்தாராம் ஏகதபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்தி மிருச்சதி அப்படின்னு சொல்றாரு. அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க மூன்று விஷயங்கள் சொல்றார். போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம். இந்த மூன்று விஷயங்கள்ல இப்ப நம்ம இன்னைக்கு வந்து சுகிருதம் சர்வபூதானா, பகவான் எப்படி எல்லாருக்கும் உற்ற நண்பராக இருக்கின்றார் அப்படின்றதுக்கான ஒரு உண்மை நிகழ்வு வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நிகழ்வு வந்து ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக நடந்தது. எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கஜகஸ்தான் அப்படின்ற நாட்டுல, கஜகஸ்தான்ற நாட்டுல, அதாவது ரஷ்ய அருகில இருக்கக்கூடிய கஜகஸ்தான் அப்படின்ற நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். இங்க கஜகஸ்தான்லையும் நம்முடைய பிரபுபாதாவுடைய கருணையினால தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவுடைய திருவருள்னால உலகம் முழுவதும் பக்தர்கள், ஹரே கிருஷ்ண பக்தர்கள், கிருஷ்ணரை வணங்கக்கூடிய பக்தர்கள், நம்முடைய இஸ்கான் பக்தர்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் நம்மளுடைய பக்தி, அந்த இஸ்கான் மூலமாக பக்தி எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க, கிருஷ்ண பக்தி. ஸோ கஜகஸ்தான்ற நாட்டுல அஸ்தனா அப்படின்ற இடத்துல ஒரு நல்ல ஒரு திருவிழா நடக்குது. நல்ல கிருஷ்ணருக்கான ஒரு நல்ல கலாச்சார விழா. இந்த விழால வந்து நிறைய பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து நல்லா பகவானை வழிபடுறாங்க.
மிக முக்கியமாக நல்ல சத்சங்கம், நல்ல வெகு நேர சத்சங்கம் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நல்லா நடக்குது. இப்போ இரவு வந்து நல்ல பிரசாதம் எல்லா பக்தர்களுக்கும் நல்ல பிரசாதம் கொடுக்குறாங்க. இப்போ இதுல ரெண்டு மாதாஜிஸ் இருக்கிறாங்க. ஒரு மாதாஜியோட பேரு மாலிகா மாலா மாதாஜி, இன்னொரு மாதாஜியோட பேரு கீர்த்தி ராணி மாதாஜி. மாலிகா மாலா மாதாஜி, கீர்த்தி ராணி மாதாஜி. இவங்க ரெண்டு பேரும் நல்ல கிருஷ்ணனுடைய பக்தர்கள். இவங்க வந்து கஜகஸ்தான்ல அஸ்தனா அப்படின்ற இடத்துல வந்து இந்த கிருஷ்ண பக்தி விழாவெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இங்க இருந்து அவங்க எங்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அல்மா அப்படின்ற இடத்துக்கு போறாங்க. ஸோ விழாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பிரசாதம்லாம் பேக் பண்ணி எல்லாரும் கொடுக்குறாங்க. அப்ப இந்த கீர்த்தி ராணி மாதாஜி மாலிகா மாதாஜிக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்ப மாலிகா மாதாஜி சொல்றாங்க, பிரசாதம் வந்து நைட்டு நேரம் ஆயிடுச்சு, நம்ம வந்து ஃப்ளைட்ல சாப்பிட முடியாது, நான் ஏற்கனவே மதிய நாள் திருப்தியாக எடுத்துட்டேன், அதனால எனக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கீர்த்தி ராணி மாதாஜி சொல்றாங்க, இல்லை இல்லை, நான் நல்லா நாம சங்கீர்த்தனம் அட்டன் பண்ணி எனக்கு ரொம்ப நல்ல சோர்வா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் பிரசாதம் வந்து சாப்பிடணும், எனக்கும் பசியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பிரசாதத்தை வாங்கிக்கிறாங்க. அப்போ அந்த டிவோட்டிஸ் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள், அஸ்தானா நகரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் நல்லா நிறைய பிரசாதம் வந்து கொடுத்துறாங்க. எல்லா பிரசாதம் எடுத்துட்டு நாங்கள் ஃப்ளைட்டுக்கு போகிறாங்க. ஃப்ளைட்டில் வந்து எங்கள் ஏர்போர்ட்டில் வந்து எல்லாம் சென்ட் ஆஃப் பண்ணுறாங்க. எல்லாரும் போய் ஃப்ளைட் வந்து கிளம்புன உடனே கீர்த்திராணி மாதாஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க சீட் பக்கத்தில் ஒரு இடம் காலியாக இருக்கு. இப்போ மாலிகா மாதாஜியும் பக்கத்தில் வந்து உட்கார சொல்கிறாங்க. இப்போ உள்ள சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அவங்க பக்கத்தில் ஒரு பிரபுவும் இருக்கார், ஒரு ஜென்ஸ், அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறார். அவர் பார்க்கறதுக்கு பக்தர் மாதிரி இல்லை, ஆனால் வந்து அவர் வந்து அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு ஜென்டில்மேனாக கூட தெரியல, ரொம்ப பார்க்கறதுக்கு வித்தியாசமாகவும் கொஞ்சம் ஒரு முரடான நபர் மாதிரி தெரியறாங்க. இருந்தாலும் கீர்த்தனானி மாதாஜி மால்கா மாதாஜி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இந்த சைடு வந்து அந்த நபர் உட்காந்துருக்கிறார். இப்போ நல்ல வழக்கம் போல எங்கே போனாலும் பக்தர்கள் என்ன செய்வாங்க, எங்கே ஒரு இடத்துக்கு கிளம்புனாலும் பகவான் நரசிம்மட்ட வேண்டிக்குவாங்க. இப்போ ரெண்டு பேரும் நரசிம்மட்ட ப்ரே பண்ணிக்கிறாங்க. நமஸ்தே நரசிம்மாயா பிரகலாதலாததாயே. நரசிம்மனுடைய மந்திரத்தை சொல்லி பகவான்கிட்ட வேண்டிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஃப்ளைட் எடுத்தோடனையும் இப்போ பிரசாதம் சாப்பிட போகிறாங்க. இப்போ கீர்த்தனானி மாதாஜி வந்து பசியா இருக்கனால உடனே எடுத்து பிரசாதம் சாப்பிட்டு அப்போ கேட்குறாங்க மாலிகா மாதாஜிட்ட, நீங்க சாப்பிட்றீங்களா? இல்லை இல்லை, எனக்கு பசியா இல்லை, நீ தான் பசிக்குதுன்னு சொன்ன, பிரசாதம் சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பிரசாதத்தை ஓப்பன் பண்ணோன்னே, அந்த பிரசாதம் அந்த பார்சல் ஓப்பன் பண்ணோன்னே அருமையான பிரசாதம், நல்ல அருமையான சப்பாத்தி, அப்புறம் சப்ஜி, அது போக நல்ல தக்காளி ரைஸ், அப்புறம் தேங்காய் ரைஸ், அது போக நல்ல குலோப் ஜாம், இப்போ நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இருக்குது. அது ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தாலே பிரசாதம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது.
இப்போ கீர்த்தனானி மாதாஜி சாப்பிட்றதுக்கு முன்னாடி மகாபிரசாதம் வந்து சொன்னாங்க. மகாபிரசாதி கோவிந்தே நமோ பிராமண வைஷ்ணவே சொல்ப புண்ணியம் ராஜம் விஸ்வாசரி ஜாயதே. நல்ல பிரசாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உள்ள மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு அப்படியே சொன்னாங்க, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணா சாப்பிட போறாங்க. அப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி பக்கத்துல பாக்குறாங்க, உங்ககிட்ட அந்த நபர் இருக்கிறார், இந்த சைடு மாலிகா மாதாஜி இருக்கிறாங்க. பொதுவாக பக்தர் என்ன செய்வாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது வழக்கம். அதனால ஃபர்ஸ்ட் வந்து கீர்த்தனை மாதிரி என்ன செய்யறாங்க அப்படின்னா, மாளிகை மாதிரி சொன்னாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பிரசாதம் எடுத்துக்கோங்களேன். நான் தான் சொல்லிட்டேனே, நான் வந்து எனக்கு பசி இல்லை, நீ சாப்பிடு, ஏன்னா உன் பக்கத்துல இன்னொரு நபர் இருக்கார், அந்த பக்கம் அவருக்கு வேணா கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ அப்படியா சரி சொல்லிட்டு அப்புறம் அந்த நபருக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் பிரசாதம் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா அவர் சொல்றாரு, இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமா சொல்லிடுறேன். ஆஹா, ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. சாரி சார், நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க கேட்குற வழக்கம் நானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க சாப்பிட்றாங்க. ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோன்னே அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ அமிர்தம் போல இருக்கு. உடனே மாலிகா மாதிரி சொல்றாங்க, பிரசாதம் ரொம்ப அருமையா இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு பிரசாதம் அவ்வளோ சுவையா இருக்கு அப்படின்னு சொல்லி மாலிகா மாதிரி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம், நல்லா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ண அப்புறம் கீர்த்தனை மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு பார்சல் எடுக்கிறாங்க. அந்த பார்சல் என்ன இருக்குன்னா நல்ல ஸ்வீட் வெரைட்டிஸாக இருக்கு. நல்லா வந்து சந்தேஷ், ரசகுல்லா, அப்புறம் குக்கீஸ், நிறைய அருமையான ஸ்வீட்ஸாக இருக்கு. எல்லாம் ஸ்வீட் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தோன்னு இன்னும் அவங்களுக்கு சந்தோஷம். சரி ஒரு கொஞ்சம் ஸ்வீட்டாச்சும் நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க நபருக்கு அந்த மதாஜி கேட்குறாங்க. சார் நீங்கள் அந்த ஃபுட்டு தான் வேணாம்னு சொல்லிட்டீங்க, ஸ்வீட் சாப்பிடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு. நான் வேண்டானா விட்டுருங்களேன், உங்கள்கிட்ட கேட்டேனா அப்படின்னு சொல்லி திருப்பி கோவப்படுறேன். ஏன் இப்படி என்னை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறேன். அப்போ இந்த மாதிரி ஒன்றும் சொல்லலை. சரி இங்கே அப்போ அந்த நபர் வந்து இந்த ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய சர்வன்ட்ஸ் வருவாங்க இல்லையா, ஃப்ளைட்டில் வந்து என்னென்ன வேணும்னு சொல்லி, அப்போ அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வெஜிடேரியன் ஃபுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறேன். அப்போ அந்த மாதாஜி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஃப்ளைட்டில் வெஜிடேரியன் ஃபுட்டு நீங்கள் சாப்பிட போகிறீங்க, அதுக்கு நான் இங்கே நம்ம கோயிலே செஞ்ச நல்ல அருமையான பிரசாதம், நல்லா ஹோம்மேட் பிரசாதம், இது வந்து வீட்டில் பண்ண மாதிரி தான் நல்ல அருமையான பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், ஏன் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, நீங்கள் வெஜிடேரியன் தானே, ஏன் நீங்கள் பிரசாதம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து ரொம்ப சைலண்டாக ரொம்ப ரொம்ப சைலண்டாக. ஏன்னா இவங்க நல்லா திருப்பி திருப்பி பணிவாகவும் ஹம்பிளாகவும் வந்து கேட்கும் போது ரொம்ப அவருக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ சொல்றார், கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஒரு 2-3 நிமிடங்கள் கழிச்சு எல்லாம் சைலண்டாக இருக்கு. அப்போ சொல்கிறேன், உங்கள் பேர் கீர்த்தி ராணி மாதாஜி தானே அப்படின்னு. அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆஹா, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க பக்கத்துல இருக்கவங்க மாலிகா மாதாஜி தானே அப்படின்னு சொல்றாங்க. ஆமா. அப்ப 2 பேருக்கும் சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. எப்படி உங்க பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. எனக்கு தெரியும், நான் ஃப்ளைட் ஏறுறதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேனே, அப்போ 2 பேரும் உங்க 2 பேரும் நான் பார்த்தேன். உங்களை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க நல்லா கிருஷ்ணனுடைய ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா கிருஷ்ணர் உங்களை என் பக்கத்துல உட்கார வைப்பான்னு அப்ப என்ன முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ அப்படியா, எப்படி அப்படி அப்படின்னு சொல்லி நல்லா ஆர்வமா அவங்க கேட்குறாங்க. அப்போ சொல்றாரு, நானும் உங்களை மாதிரி ஒரு கிருஷ்ண பக்தரா இருந்தேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால அந்த பக்தியிலேருந்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. பக்தர்களுக்கிடையே எனக்கு மனஸ்தாபம். நான் லண்டன் இஸ்கான் டெம்பிளில் வந்து பூஜாரியா இருந்தேன். பூஜைலாம் நல்லா பண்ணுவேன், நல்லா அருமையாக பகவானுக்கு அலங்காரம் பண்ணுவேன், அது போக நல்ல யஜ்யங்கள்லாம் பண்ணுவேன். ஆனால் இருந்தாலும் சூழ்நிலை காரணமாக பக்தர்களுக்கிடையே ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டனால நான் அங்கிருந்து பிரிஞ்சுட்டேன். அங்கிருந்து வந்தோடனே நான் என்ன ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணேன் அப்படின்னா, எப்படியாவது நான் கிருஷ்ணரை மறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கிருஷ்ணரை மறந்துடணும். ஏன்னா கிருஷ்ணருக்காக தான் நான் பூஜை பண்ணேன், கிருஷ்ணருக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சேன். ஆனால் கிருஷ்ணர் வந்து எனக்கு இவ்வளோ கஷ்டங்களை கொடுத்துட்டாரே, பக்தர்கள் யாருமே என்னை வந்து சரியா புரிந்து கொள்ளலையே அப்படின்னு சொல்லி நான் கிருஷ்ணர் மறக்கணும்னு ஆசைப்பட்டேன். கிருஷ்ணர் மறக்கணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப தூரம் நான் வந்துட்டேன். ஆனா நான் கிருஷ்ணரை மறந்தாலும் கிருஷ்ணன் என்னை மறக்க மாட்டேங்க. அதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. எங்க போனாலும் கிருஷ்ணர் வந்து ஏதாவது என்னை வந்து சந்திக்கிற மாதிரி, பக்தர்களை சந்திக்கிற மாதிரி, அல்லது இஸ்கான் டெம்பிள்ஸ் சந்திக்கிற மாதிரி, அல்லது இந்த மாதிரி பிரசாதம் கொடுக்குற மாதிரி, அல்லது இந்த மாதிரி பகவத்கீதை புக்ஸ் கிடைக்கிற மாதிரி இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கா. அதனால கிருஷ்ணர் உண்மையிலேயே ரொம்ப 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 கருணையானவராக இருக்கார். நீங்க அதை புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கல. கேட்டோன்னே கீர்த்திராணி மாதாஜிக்கு மாலிகா மாதாஜிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உடனே அவங்க அந்த பகவத்கீதையுடைய 5வது ஸ்லோகத்தை நினைவு கூர்ந்தாங்க. போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதான ஞாத்மா மாம் சாந்தி மிருச்சதி. இந்த கிருஷ்ணர் வந்து சுகிருதம் சர்வபூதானான்னு சொல்றார். சுகிருதம் சர்வபூதானா எல்லா ஜீவராசிகளுக்கும் கிருஷ்ணர் உற்ற நண்பராக இருக்கிறார். உற்ற நண்பராக இருக்கிறார்னா எப்படின்னா, ஒரு நண்பர் எல்லா சமயத்திலும், அதாவது தன்னை மற்றவங்க நேசிக்கிறாங்களோ இல்லையோ, எல்லாரையும் நேசிக்கக்கூடிய தன்மையுடையவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதான் உற்ற நண்பருக்குரிய மிக மிக முக்கியமான அர்த்தம். அதனால அந்த பக்தர் வந்து சொல்ற, கிருஷ்ணர் வந்து என்னை மறக்கவே இல்லை. நான் கிருஷ்ணர் மறக்கணும் ஒவ்வொருடையும் ஆசைப்பட்டுட்டே இருக்கேன், ஆனா கிருஷ்ணன் என்னை மறக்கவே விட மாட்டேங்கிறார். இந்த மாதிரி உங்கள் சூழ்நிலை ஏற்படுத்தி பக்கத்துல இங்க ஒரு 2 பேர் உட்கார வச்சு பிரசாதம் கொடுத்துட்டே இருக்கார். உண்மையிலேயே 2 நாளுக்கு முன்பாக என்னுடைய தந்தை தவறிட்டார். என் அப்பா இறந்து போயிட்டான். நான் அதனுடைய ஃபைனல் ரைட்ஸ்க்காண்டி தான் அங்கே நான் போயிருந்தேன்.
ஃபைனல் ரைட்ஸ்க்காக நான் போன போது எனக்கு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம், கஜகஸ்தான்ல அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னோட உறவினர்கள் எல்லாரும் ஃபைனல் ரைட்ஸ்ல கடைசி இறுதி சடங்குல ஃபுல்லாக மாமிச உணவுகளாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. 2 நாள் வந்து நான் வந்து எதுவுமே சரியா சாப்பிடல. வெறும் பழங்கள், இந்த மாதிரி பால், இந்த மாதிரி எங்கே கிடைக்குதோ அதை சாப்பிட்டு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பசியா இருந்துச்சு. ஆனால் அவங்களை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஒரு வகையில் சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் நான் கிருஷ்ணர் மறக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கிருஷ்ணர் நான் பிரசாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடுன்னு சொல்லி என் பக்கத்துல உங்களை அனுப்பி பிரசாதம் இவ்வளோ கொடுத்துட்டேன், உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறேன். கொடுங்க அந்த பிரசாதம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கீர்த்தனை மாதிரி ஒரே ஒரு பார்சல் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு பார்சல் வந்து பார்த்தோன்னா நல்ல அருமையான பிரசாதம். அதை சாப்பிட்டார், நல்லா சாப்பிட்டாரு. நல்லா சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்லுங்க, நீங்கள் 4 பார்சல் வச்சுருக்கீங்களே, எனக்கு ஒரு 2 பார்சல் கொடுங்க. ஐயோ இந்த 4 பார்சல் உங்களுக்கே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி 4 பார்சல் அவருக்கே கொடுத்துறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நான் பிரசாதமே எனக்கு கிடைக்காம இருந்துச்சு, கிருஷ்ணர் உங்க மூலமா எனக்கு கொடுத்துருக்காரு, அதனால இந்த பார்சல் இந்த பிரசாதத்தை வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் ஒரு 2 நாள் வச்சுக்குவேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க 2 பேரும். இவ்வளோ சந்தோஷம். ஆஹா, உண்மையிலேயே நீங்க கிருஷ்ணரை ரொம்ப திருப்திப்படுத்திட்டீங்க. அதனால கிருஷ்ணர் அன்னைக்கு நைட்டு நாங்கள் கிளம்புறப்ப எங்களுக்கு பிரசாதம் வேணான்னு தான் நாங்கள் நினைச்சோம். ஏன்னா நைட் நேரம் ஒரு மணி நேரத்துல நாங்கள் போயிடுவோம், எதுக்கு பிரசாதம் வேணாம்னு நினைச்சோம். ஆனா கிருஷ்ணன் இவ்வளோ பிரசாதம் கொடுத்து விட்டது உண்மையில எங்களுக்காக கிடையாது, உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி கீர்த்தனானி மாதாஜியும் மாலிகா மாதாஜியும் அவர்கிட்ட சொல்றாங்க. அவருக்கு அப்படியே ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு. அவர் சொன்னார், உண்மையிலே இனிமேல் நான் வந்து நல்லா திருப்பி நான் கிருஷ்ண கான்சியஸ் ரிவைவ் பண்றேன், கண்டிப்பா நான் வந்து கிருஷ்ணனுடைய கோயில்ல திருப்பி நான் பூஜாரியா வர்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன். 2 மாதாஜியும் அவருக்கு ரொம்ப thanks பண்ணி கிருஷ்ணனுடைய நல்ல உயர்ந்த அந்த அன்பை வந்து எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால சமயத்துல வந்து நம்ம வந்து கிருஷ்ண பக்தி சேவையில வந்து நம்ம ஈடுபடும் போது சில சமயங்கள்ல ஒரு சின்ன விரிசல்கள்னாலேயோ அல்லது ஒரு மனசங்கடங்களாலேயோ நம்ம விலகலாம். ஆனா கிருஷ்ணர் நம்ம என்னைக்குமே விலக்க மாட்டார். ஏன்னா இந்த பக்தியில வந்து கொஞ்சம் முயற்சி கூட மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய சொல்லி கிருஷ்ணன் பகவத்கீதை சொல்றார். அதனால கிருஷ்ணன் எப்பயுமே நம்முடைய நண்பராகவே இருக்கிறார். நமக்கு எது நல்லதோ அதை தான் செய்யறார். சில சமயங்கள் நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள் கிருஷ்ணர் நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காகவும், கிருஷ்ணர் நம்மளை பக்குவப்படுத்துவதற்காகவும், கிருஷ்ணர் நம்ம பக்தியில நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனா நல்ல பக்தர்கள் பக்குவமானவங்க அதை பக்குவமா எடுத்துட்டு மேலும் மேலும் வந்து பக்தியில முன்னேறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா சில சமயங்கள்ல பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கஷ்டங்கள் பகவானை வழிபடுறதுனாலதான் வருது அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட அந்த விலக முயற்சிக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணர் 2 பேருக்கும் கருணையா தான் இருக்கிறார். விலகக்கூடிய பக்தர்களுக்கும் கிருஷ்ணர் வந்து தான் செய்த அவங்க வந்து தனக்கு செய்த பக்தியினால அந்த பக்திக்குரிய பலனை கொடுக்கறதற்காக திருப்பி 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 அவங்க கூட இருந்து திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துற, திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துற பக்தி. ஸோ அதன் மூலமாக மீண்டும் அவங்க நல்ல பக்தியில வந்து கிருஷ்ணன் அடையிறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்குறாரு. இதுதான் பகவத்கீதையில் விளக்கப்பட்டிருக்கு. யார் ஒருத்தவங்க பக்தியில இருந்து விலகக்கூடிய சூழ்நிலைக்கு போறாங்களோ அவங்களுக்கு கிருஷ்ணர் மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து அது பக்தியில திருப்பி தன்னை இணைச்சுக்கிறார். இதுதான் கிருஷ்ண பக்தியுடைய மிக விசேஷமான குணம். இதுதான் கிருஷ்ணருடைய உண்மையான நட்பு. ஹரே கிருஷ்ணா. ஜெய் கிருஷ்ண பகவான் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய்.